இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? ஆட்டுக்கால் இருக்குதுங்க, 3 ஆட்டுக்கால். இதை வச்சு நல்லா கம கமன்னு சூப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆட்டுக்கால் சூப்பு வைக்கிறதுக்குங்க என்னென்ன பொருட்கள் அரைக்கலாங்கிறத பார்த்துக்கலாங்க. 1 கிலோ சின்ன வெங்காயங்க, 200 பூண்டு, 150 இஞ்சிங்க, 5 ஸ்பூன் சீரகம், 8 ஸ்பூன் மிளகு, 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 35 வரமிளகாய். இது எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. 1 கப்பு நல்லெண்ணெய், பட்டை கிராம்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. ஆட்டுக்காலை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாங்க. மஞ்சத்தூள், அளவான கல்லுப்பு. பாருங்க, மசாலா அரைச்சாச்சு. அரைச்சதை ஊற்றி நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம தண்ணி வேணால் இன்னும் கூட சேர்த்திக்கலாம். பாருங்க, தண்ணி நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இது குக்கர் மூடிங்க, 15 விசில் குட்ட எடுத்துக்கலாங்க. ரொம்ப கம்மி விசில் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாங்க. சுட சுட ஆட்டுக்கால் சூப்பு ரெடிங்க. ஆட்டுக்கால் சூப்பு ரெடிங்க. இதை இப்போ இன்னைக்கு செஞ்சு இன்னைக்கும் குடிச்சுக்கலாங்க, அடுத்த நாளும் நம்ம குடிச்சுக்கலாம். இது குடிக்கிறப்ப நம்ம கால்கெல்லாம் ரொம்ப பலங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆவி பறக்கும் இட்லிங்க. இட்லி இதுக்கு சூட்டபிள் என்ன தெரியுங்களா? நல்ல சுட சுடங்க ஆட்டுக்கால் சூப்புங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? அப்படியே இட்லியோட இந்த ஆட்டுக்கால் சூப்பை சொல்லட்டிங்க. எங்க சூப்பராக இருக்குங்க. நீங்களும் அனைவருமே சுவைக்கலாம், சாப்பிடலாம்.